கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஏக்கத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எதுவுமே வாழ்க்கையில் சரியில்லைனாலுமே எல்லாமே சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாழ்க்கை கடந்து வந்துட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு மனசுலங்கிறது பாரம். இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே எவ்வளவோ சுதாரிச்சு குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும் கொண்டு வந்துட்டீங்க. ஆனாலுமே ஒரு கட்டத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு பொறுக்க முடியாத அளவுக்கு இந்த நேரத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே உங்களுக்குன்னு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்காக மற்றவங்களுக்காக தான் ஓடி ஓடி இந்த நேரம் ஓடா தேஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த நேரம் எவ்வளோ விஷயங்கள் பொறுமையை தாண்டி வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் தாக்கம் இல்லாமலாம் இல்லை. குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும் வெளியிடத்துலையா இருக்கட்டும் கொஞ்சம் நிறைய வீண் விவாதங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருக்குது. மன ரீதியாக தான் நிறைய போராட்டங்கள் நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எதை செய்யணும் எதை விடுறதுனே தெரியாத ஒரு குழப்பங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மனசுல நிம்மதி இருந்தால் தானே அடுத்தடுத்த முயற்சிகள் உங்களால் செய்ய முடியும். மனசுல நிம்மதி இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் கொஞ்சம் நேரம் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே தேவையில்லாத பயம் தான் மனசுல இருந்துகிட்டே இருக்குது. யாரையும் நம்பி எதுவுமே பேச முடியாத சூழ்நிலை. நம்பி நல்லவங்களா நினச்சி நீங்கள் நாலு வார்த்தை பேசினா கூட அவங்க தான் உங்களுக்கு வம்ப தேடக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த அமாவாசை நாட்களை தொடர்ந்து இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டுங்க. ஏன்னா ஆடி மாதம் சொன்னாலே ரொம்ப சிறப்பு தான். அதுலுமே ஆடி அமாவாசை நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். ஓடுற நதிக்கு நீர்நிலைக்கு எல்லாமே அதிகப்படியான சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு மாசமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். அதனால தான் இந்த ஆடி வெள்ளி, அதே மாதிரி இந்த ஆடி 18, ஆடி 1, இந்த ஆடி பெருக்கெல்லாம் இந்த நாட்களை ஏற்படுத்தி புனித நதிகளை நீராடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த நேரத்தில் புனித நதிகளை நீராடுறதும் நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன முன்னவங்களை நினைச்சு வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமா. குல தெய்வம் உங்களுடைய வரவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நேரம். குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரத்தை செய்யறதும் கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பரிகார முறைகளை இந்த நேரத்தில் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் எல்லாமே தடையா இருக்குதோ, எது எல்லாமே முன்னேற விடாம தடுக்குதோ அது எல்லாமே நீங்கி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி எந்த விஷயத்தை நீங்க செய்யணும், தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில், வியாபாரம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுது, இதை தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் முன்னாடி இருந்ததை விட சாதகமான நேரம் தாங்க. ஆனால் யாரையுமே நம்பிடாதீங்க, அதிகமாக உரிமை எடுத்துக்காதீங்க. இந்த நேரம் மற்றவங்க நலனுக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, ஏதாவது ஒன்று செய்வீங்க. ஆனால் அது உங்களுக்கு எதிர்வினையாக தான் முடியும். அதனால் கொஞ்சம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை தவிர்க்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் கண்டகசனி காலம். நீங்கள் என்னதான் பொறுமையாக இருந்தாலும் பொறுத்த வரைக்குமே கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கிறது மற்றவங்களால தான் ஏற்படும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு தான் இருப்பீங்க. ஆனால் மூன்றாம் நபர்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தன்னிச்சை உங்கள் வாழ்க்கையில் தலையிடுவாங்க, நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிடும். அதனால இந்த நேரம் பொறுமையாக இருக்க பாருங்க. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அது எல்லாமே மனசுல போட்டு குழப்பிக்காம இந்த நேரம் பொறுமையாக தான் இருந்தாகணும். முடிவு எடுக்கிறதுலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சட்டுன்னு முடிவு எடுக்கிறது வேண்டாம், எடுத்தங்க கவுத்தன்னு இருக்கக்கூடாதுங்க. முக்கியமான வேலை எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். சொந்த பந்தம் இல்லாமல் யாருங்கிற உண்மையான முகத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கன்னிராசிக்காரங்க. ஏன்னா யார் எல்லாமே நல்லவங்க நம்பி யாருக்கு எல்லாமே பாடுபட்டீங்களோ அந்த சொந்த பந்தமே உங்களுக்கு உண்மையான முகம்னா என்னன்னு காட்டியிருக்கோம். அதனால நீங்கள் இந்த நேரத்தில் யாரையுமே நம்ப மாட்டீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது நல்லது. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. பழைய விஷயத்தை பற்றி பேசாமல் விட்டுட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த நேரம் செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். சுபகாரிய தடை எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிச்சயமா குடும்பத்துல சந்தோஷங்கிறது உண்டு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா போதும், நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. ஏன்னா பெரும்பாலான கன்னி ராசி என்பவர்கள் நீங்க வாழ்ற வாழ்க்கை உங்க குடும்பத்துக்காக தான். வாழ்க்கை துணை மேல அதிகப்படியான பாசம் கொண்டிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். எந்த இடத்துலையுமே எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணையை நல்லபடியாக பார்த்துக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். தாயையும் உங்க பொறுத்த வரைக்குமே நல்லா பார்த்துக்குவாங்க. தாய் மேலே அதிகப்படியான பாசம் உங்களுக்கு, தாய் மேலேயும் பாசம் உண்டு, தாரத்து மேலேயும் பாசம் உண்டு. தாயும் தாரத்தையும் சரியாக நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு பேரோட சண்டை தான். தாய் மேலேயும் பாசம் இருக்குமா, தாரத்து மேலேயும் பாசம் இருக்குமா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கக்கூடிய சண்டையிலே இவங்களுக்கு பெரும்பாலும் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கைங்கிறது கலைஞ்சிரும். ஆனாலுமே குடும்ப வாழ்க்கையில சீரும் சிறப்புமாக நீங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த காலகட்டங்களுமே இந்த 15 நாட்களுக்குமே உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி கொஞ்சம் இந்த நேரத்தில் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே விட்டு கொடுத்து போகிறதால கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிறதால இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேலையிலுமே தசா புத்தி சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் தாராளமாக வேலைக்கு முயற்சி செய்யலாம். நல்ல இடத்துல, அதுவுமே மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே நல்லபடியாக தொழில் இல்லாமல் இந்த நேரம் லாபம் சிறப்பாக இருக்குதுங்க. தினமுமே நீங்கள் செஞ்சுட்டு வர வேலையில் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சந்தையில் விலைவாசி நிலவரம் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுட்டு வர பாருங்க. இந்த வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க அதே மாதிரி அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். வருமானம் தேடி வரும். செல்வாக்கு எங்கே போனாலும் சிறப்பாக இருக்குது. தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான வாய்ப்பு காத்திருக்குதுங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் எல்லா கிரகமுமே சுபம் பல பெற்றிருக்கிறதால ஆதரவு நீங்கள் எங்கே போனாலும் ஆதரவு சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் மனசில் கட்சியில் வேறு கட்சிக்கு போகலாமாங்கிற ஒரு எண்ணங்கிறது நேரம் இருக்க தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்கள். இந்த நேரம் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது வேண்டாம். மேல்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துக்கு செவி சாய்க்க ஆரம்பிப்பாங்க. தசாபுத்தி சாதகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கட்சியில் ஒரு புதுசாக பொறுப்பு பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எங்கே போனாலுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே செல்வாக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த நேரம் ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டிருக்கக்கூடிய எல்லா கிரகமும் சாதகமாக இருக்கிறதால படிப்பில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை காட்ட பாருங்கள். மற்ற விஷயத்தில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் பெற முடியுங்க. நான் அந்த நேரத்தில் நினைவாற்றல் திறன் அதிகமாக இருக்குது. மனசில் என்ன படித்தாலும் அப்படியே தங்கும். அதனால் நல்ல மதிப்பெண் பெறலாம். இந்த நேரத்தில் போய் நீங்கள் மற்ற விஷயத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. அதனால் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்கள். விட்டதை பிடிக்கலாம், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விசேஷமான கல்வி எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் புதுசாக நல்ல மாற்றம் தான். நீங்கள் பயப்படவே வேண்டாம். நல்ல அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கால்நடை வழியில் நிறைய தொந்தரவு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் கால்நடை வழியில் நல்ல லாபம் பார்க்கலாம். தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் பக்கத்து இடத்துலயே புதுசாக நிலம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு, மனசுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பாக்கிய ஜீவன லாபஸ்தானத்தில் சுபபலம் பெற்றிருக்கிறதால மகிழ்ச்சியான நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வயசுல காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த திருமண முயற்சிக்குண்டான ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுக்கலாம். நீ வரக்கூடிய நாட்களில் நல்ல வரணும் அமையும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வேலையில ஒரு நிரந்தரம் இல்லாத வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏதோ தற்காலிகமாக போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த வேலையில முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண வருமானம் எல்லாமே இந்த நேரம் கொண்டு வந்துடலாம். ஆனால் நீங்கள் இந்த நேரத்தில் சிக்கனமாக இருக்க மாட்டீங்க. கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், மற்றவங்களுக்காக இருக்கட்டும், கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. எதிர்காலத்துக்குன்னு சேமிச்சு வைக்கிறது நல்லது. இந்த நேரம் குழந்தைகளோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், அதனால குழந்தைகளுக்கான திட்டங்களை ஏற்படுத்த பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வேலையில தான் அந்த நேரம் கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பாங்க. ஏன்னா வேலை செய்கிற இடத்துல அவங்க மனசறிஞ்சு செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் கொஞ்சம் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அதனால வேலையில என்னதான் பொறுப்பு அதிகமாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத விட நீங்களாவே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ஆடி மாசம்னாலே சிறப்பு தான். அதுலுமே ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. இந்த நாட்களில் ஆடி அமாவாசை நாட்களில் இந்த மாலை நேரத்தில் 6 மணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் இந்த இரவு 9 மணிக்கு முன்னாடி 6 மணி டு 9 மணிக்குள்ளே இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி வசம்பு ஒரு துண்டு எடுத்துகிட்டு போக பாருங்க. அங்கே போய் குலதெய்வத்தை மனதார நினச்சி பிரார்த்தனை செஞ்ச பின்னாடி அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து நீங்கள் தொடர்ந்து நிலவாசப்படியை தண்ணீரால் சுத்தம் செஞ்ச பின்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து நிற சொம்பு தண்ணியை நீங்கள் பக்கத்தில் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதில் நீங்கள் உப்பு ஜாடி, உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடி எடுத்துகிட்டு வந்து உப்புக்கு அடியில் நீங்கள் இந்த வசம்பு வச்சிடணும். வருஷத்துக்கு ஒரு முறை இதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அதை மாற்றிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த உப்பை நீங்கள் உங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியம் நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு போன முன்னவங்களை இந்த நேரம் வழிபாடு செய்கிறது. இந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் என்னதான் உழைப்பு கொடுத்தாலுமே, என்னதான் நீங்கள் கண்ணும் கருத்துமா இருந்தாலுமே வாழ்க்கையில் தடையாகவே இருந்துக்கிட்டே வருது, ஒரு நல்ல முன்னேற்றமே இல்லைன்னா அங்கே தடைபடக்கூடிய விஷயம் நீங்கள் முன்னவங்க வழிபாட்டை சரியாக செய்யாமல் இருக்கிறதான். இந்த நாட்களை சரியாக பயன்படுத்திக்க பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். எந்த விஷயம் எல்லாமே தடையாக இருந்துட்டு வருதோ அதுவுமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் முன்னோர்களுடைய வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. பிரபஞ்சத்தோட சக்திங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது முன்னோர்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்யறதான இந்த நேரம் ஏற்படுங்க. அதனால நம்பிக்கையாக இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. உங்களுடைய பங்காளி வகையில், அதே மாதிரி உங்களுடைய பாட்டனார் வழியில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் எத்தனை தலைமுறை கடந்தவங்களாக இருந்தாலும் சரிங்க, சரியான முறையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீர்நிலைகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நீராட பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த முன்னாடி பின்னாடி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. மேலுமே உங்க குலதெய்வத்தோட பெயர் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க.